இஸ்ரவேல் தேசத்துல சாலமோன்னு ஒரு ராஜா இருந்தார். அவருக்கு தேவன் அளவில்லாத ஞானத்தை கொடுத்திருந்தாரு. ஒரு நாள் ரெண்டு பெண்கள் சாலமோன் ராஜாவிடம் வந்தாங்க. ஒரு பெண் ராஜாவிடம், ராஜா, நாங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இருக்கிறோம். எனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்துச்சு. மூணு நாள் கழிச்சு இவளுக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறந்துச்சு. எங்க வீட்டுக்குள்ள வேற யாரும் இல்லை. நைட்டு தூங்கும்போது இவ தூக்கத்துல தன் குழந்தை மேல புரண்டு படுத்துட்டா. அதனால குழந்தை செத்து போச்சு. இவ என்ன செஞ்சா தெரியுமா? நான் நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது செத்த குழந்தைய என் பக்கத்துல படுக்க வச்சுட்டு உயிரோடு இருக்கிற என் குழந்தைய எடுத்து அவ பக்கத்துல படுக்க வச்சுட்டா. நான் காலையில எழுந்து பார்த்தா என் பக்கத்துல செத்த குழந்தை இருக்கு. உற்று பார்த்தா அது என் குழந்தை இல்லை. அதற்கு அந்த பெண், இல்ல ராஜா, நான் அப்படியெல்லாம் செய்யல, உயிரோடு இருக்கிறது தான் என் குழந்தை என்று சொன்னாள். ரெண்டு பெண்ணும் ராஜாவுக்கு முன்பாக உயிரோடு இருக்கிறதான் என் குழந்தை, உயிரோடு இருக்கிறதான் என் குழந்தை என்று வாதாடினாங்க. இதை பார்த்த ராஜா காவலாளியிடம் ஒரு பட்டயத்தை கொண்டு வந்து உயிரோடு இருக்கிற இந்த குழந்தைய ரெண்டாக வெட்டி ரெண்டு பெண்களிடம் பாதி பாதி கொடுங்க என்றார். உடனே உயிரோடு இருக்கிற குழந்தையின் தாய் அழுதாங்க. ராஜா, ராஜா, குழந்தைய வெட்டாதீங்க, அந்த பெண்ணிடமே அந்த குழந்தைய கொடுத்துருங்க என்றார். செத்து போன குழந்தையின் தாய், இல்ல ராஜா, நீங்க சொல்றதுதான் சரி, நீங்க சொன்ன மாதிரியே குழந்தைய ரெண்டாக வெட்டி எனக்கும் அவளுக்கும் கொடுங்க என்றாள். ராஜா காவலாளியிடம், குழந்தையை வெட்டாதீங்க, அழுது கொண்டிருக்கிற அந்த தாயிடம் உயிரோடு இருக்கிற குழந்தையை கொடுங்க, அவள்தான் அந்த குழந்தையின் தாய் என்றார். இப்படி நியாயம் செய்த ராஜாவை இஸ்ரவேல் ஜனங்கள் கண்டு ராஜாவுக்கு பயந்தாங்க. இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது? ராஜா தேவனிடம் ஞானத்தை கேட்டு பெற்றுக்கொண்டது போல நாமும் தேவனிடம் ஞானத்தை கேட்டு பெற்றுக்கொள்வோம்.